தமிழ்நாட்டில் ரயில்வே, சாலை பணிகள், நகர்ப்புற மேம்பாடு, கிராமப்புற மேம்பாடு, வீட்டு வசதி, நீர்பாசன திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் வளர்ச்சிக்காக 2021-22 பட்ஜெட்டில் மத்திய அரசால் ஒதுக்கீடு செய்யப்பட்ட தொகை 2,41,730 கோடிகளாகும். துறை வாரியான அதன் விவரங்கள்: தமிழ்நாட்டில் நடைபெற்று வரும் 3298 கிலோமீட்டர் நீள 99 சாலை திட்டங்களுக்கு 2021-22 பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்ட நிதி 38,457 கோடி. 9 புதிய ரயில் பாதைகள் 871 கிலோமீட்டர் தொலைவிற்கு அமைத்து வரும் திட்டத்திற்காக 11,988 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அகல ரயில் பாதைகளாக மாற்றப்படும் 839 கிலோமீட்டர் தொலைவுள்ள 4 திட்டங்களுக்காக 4,799 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. 1,418 கிலோமீட்டர் தொலைவிற்கு 14 இரட்டை வழி ரயில் பாதை அமைக்கும் திட்டங்களுக்காக 14,174 கோடிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சென்னை கன்னியாகுமரி தொழிற்பாதை அமைக்கும் திட்டம், மின் பிரிவில் முதலீட்டு திட்டத்திற்காக 1,099 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. காவிரி டெல்டா வெண்ணாறு துணை வடிநில சூழல் பாதுகாப்பு திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி 162 கோடி. சென்னை கடல்நீர் உப்பு கற்றும் ஆலை கட்டுமானம் ஒன்றுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள தொகை 822 கோடி. சென்னை புற வட்டசாலை திட்டம், இந்த பணிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிதி 934 கோடி. நகர்ப்புற மேம்பாட்டு கட்டமைப்பு திட்டங்களின் நிதி உதவி 161 கோடி. தமிழ்நாடு சுகாதார செயல்முறை சீர்திருத்த திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி 255 கோடி. தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் வசிப்படங்கள் மேம்பாட்டு திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நிதி 169 கோடி. தமிழ்நாடு வேளாண் நீர்ப்பாசன நவீனமய திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்ட நிதி 257 கோடி ரூபாயாகும். சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் ஒன்று பணிகளுக்காக பட்ஜெட் அறிவிப்பு 1,03,000 கோடி. தமிழகத்தில் நடைபெற்று வரும் தேசிய நெடுஞ்சாலை பணிகளுக்காக பட்ஜெட்டில் அறிவிப்பு 63,246 கோடி. நீர் ஆதார தேசிய திட்டங்களுக்கான ஒதுக்கீடு 37 கோடி ரூபாய். தமிழகத்தில் நடைபெற்று வரும் பணிகளுக்காக 2,41,730 கோடி ரூபாய் மத்திய பட்ஜெட் 2021-22 ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.